சம்மந்தி சம்மந்தி பக்கத்துல உட்காருங்க. நல்ல காலம் ராகு காலத்துக்கு முன்னாடியே புறப்பட்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க, நேரம் தப்பிடக்கூடாதுன்னு பையன் டாக்டர் வேற வேட்டமா ஏத்திட்டு வந்தானுங்க.
அவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க,
மாமன் தம்பி அப்படி மேல உட்காருங்க, எடுப்பா பொம்பளை எல்லாம் பாக்குறாங்கல்ல.
இங்க வந்துட்டாங்க, இங்க வந்துட்டாங்க.
இதான நம்ம பண்ணாடிச்சு, அது பக்கத்துல இருக்கிறது நங்கையாளுங்க.
இருண்ணா.
அந்த சிவப்பு நல்ல மனுஷன் மழை சம்சாரம். மாப்பிள்ளை கொலாச்சட்டை எல்லாம் போட்டிருக்க பார்த்தா ரொம்ப பெரிய படிப்பு படிச்சிருப்பார் போல் இருக்கு.
ஆமாங்க, காலேஜில் சேர்த்துட்டு இருக்கிறனுங்க. பியூசில மட்டும் 5-6 வருஷம் படிச்சிருக்கானுங்க.
ஏப்பா படிப்புனா எப்ப எதுக்கு, வேற ஏதாவது பேசுங்க.
படிப்பு விஷயம் ரொம்ப முக்கியமாச்சே. அதுவும் 5-6 வருஷம் படிச்சிருக்கியே, அது என்ன படிப்பு?
பியூசிங்க.
இது என்னங்க, இதுக்கு மேலே 5-6 வருஷம் சேர்த்து படிக்கிறேன்னு தம்பி சொன்னாப்புல.
பியூசி.
நான் தான் இருக்கிற பூமியை கவனிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குது, வேண்டாம் தம்பி நிறுத்தி வச்சிருக்கேன்.
அடாடாடாடா, ரொம்ப கெட்டிக்கார பிள்ளையா இருக்கும் போல இருக்க.
மாமோய், நீ பியூசி 5-6 வருஷம் படிச்சேன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களே, பெயிலாய் பெயிலாய் தானே படிச்ச? இல்ல இல்ல, பாஸ் ஆகி பாஸ் ஆகி தான் படிச்ச.
என்னதான் இங்க எல்லாம் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
மங்களத்தை பொண்ணு பார்க்க மாப்பிளை வந்திருக்காரு.
மாப்பிள்ளை எந்த ஊரு?
கனகம்பட்டி.
நல்ல மாப்பிள்ளையா?
அருமையான மாப்பிளை.
நான் போய் பாக்குறேன்.
போயிட்டு வா.
ராசா மங்களத்துக்கேத்த மாப்பிள்ளை, செவ செவன்னு எவ்வளவு லட்சணமா இருக்க. அடாடாடாடாடாடா, சந்தன பொட்டன்னா சுருளுக்குறாப்பன்னா அடாடாடாடாடா. யாருப்பா அந்த பையன்? தோண மாப்பிள்ளையா? ஏப்பா தோண மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு வர்றது ஒரு லட்சணமான பையனை கூட்டிக்கிட்டு வர்றது இல்ல. கரு கருன்னு திஷ்டி போட்டு வச்சாப்புல இருக்கான். இவனை எதுக்கு கூட்டிக்கிட்டு வந்த? முழிக்கிற முழிய பாரு, திருட நாட்டம் முழிக்கிறான். போயும் போய் இவனை கூட்டு வந்தியப்பா. ஆளு லட்சணத்தையும் பாரு. இவன் கட்ட கட்டுக்கு கழுத்துல மப்பளரு வேற.
சரி விடுங்க, தெரியாம கூட்டியாந்துட்டேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
டேய்
மாமா,
நீ போய் கடை வீதியில் நில்லு, நான் பொண்ணு பார்த்துட்டு திரும்பி வரும்போது உன்னை கூப்பிட்டு போறேன்.
மாமா, நான் பொண்ணை பார்க்க வேணாம்.
வேண்டாங்கிறதுக்காக தானே உன்னை போக சொல்றேன். எந்திரி.
சரி மாமா.
டேய்
மாமா,
கடை வீதியில் கூட நிக்க வேண்டாம், நீ நேரா ஊருக்கே போ. சாயங்காலம் வந்து உன்னை பேசிக்கிறேன்.
மாமா, பஸ்ஸு கூட காசு இல்லையா மாமா?
நடந்து போடா.
மாமா, 18 மைல் ஆச்சே
பொடி நடையா போடா. நீ எந்திரிக்கலன்னா அடி விழுகு. எந்திரா, எந்திரிச்சு போடா.
மாமா.
அடியே, மாப்பிள்ளை கொஞ்சம் மானம் இருந்தான். ஆனா கண்ணு காது மூக்கெல்லாம் அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு. நீளமா டவுசர் போட்டிருக்காருடி. என்ன பாக்குறியா?
ஆஹா, எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
ம்
சரி இரு, மாப்பிள்ளை இன்னும் வாயை திறக்கல. வாயை திறந்ததுக்கு அப்புறம் ஊமையா திக்கு வாயான்னு பாத்துட்டு வரேன். என்ன வரட்டுமா?
ம்.
என்னம்மா?
நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஆமா, என்ன விஷயம்?
எனக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னு புதுசா கவுன் போட்டு விட்டாங்க. இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இருந்தாலும் இப்படி ஒரே சிகப்பா இருக்கிறத விட ஏதாவது கட்டம் கட்டம் போட்டு டிசைன் போட்டிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த பொட்டு எனக்கு நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குமா. ஆனா இதை விட நெத்திய காலத்துக்கு பெரிய பொட்டா இருந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும்.
வேற எதெல்லாம் என்கிட்ட நல்லா இருக்கு?
வேற எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அந்த கவுனுக்கு கீழே ஜட்டி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
வந்தமா பொண்ண பார்த்தமா போனமா இல்லாம பேசிக்கிட்டே இருந்தா எப்படி?
அது சரி.
செல்லம்மா, மங்களத்துக்கிட்ட பலகாரம் கொடுத்து அனுப்பு.
பாத்து மெல்ல போமா.
பாத்துக்கிட்டே நிக்கிறியே, இதெல்லாம் எடுக்கக்கூடாதா?
ஏண்டி கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பார்த்து போக கூடாது.
நான் என்ன செய்யறது, கால் தடுக்கிடுச்சு.
மொத மொத பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, கால் தடுக்கிடுச்சான். கால்
சரிதான் விடுங்கடி, அவளை சும்மா திட்டிக்கிட்டு. இந்தாம்மா இந்த காப்பி ஒண்டை கூட.
நான் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
நீ போகாம பின்ன உங்க ஆத்தால உனக்கு கொடுக்கும். எந்திரடி
எந்திரடி, எந்திரிமா, அழாதடி, அழாம போ, வாங்கிக்க.
எழுந்திரடி.
இத பாரு, அங்க போய் வாய மூடி சும்மா நிக்காத. ஊமையா திக்கு வாயா தெரிஞ்சுன்னு நினைப்பாங்க. அதனால ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துரு.
என்ன பேசுறது?
காப்பி ஆறி போயிடும், எடுத்துங்கன்னு சொல்லுமா. வா.
நீயும் என் கூட வாமா.
நான் எதுக்குமா, தைரியமா போ.
என்னடி இவ இவ்வளவு விவரம் கிட்டத்தனமா இருக்கா? இவ கண்ணாலம் கட்டி என்ன செய்ய போறா?
அட நீ வேற, இதுல வேணா விவரம் கம்மியா இருக்கலாம், ஆனா அதுல
என்ன பொண்ணுக்கு லேசா திக்குவாய் போல இருக்கு.
இல்ல, காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க. திக்குவா இல்ல, காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க. சொல்லுங்க, காப்பி எடுத்துக்க சொல்லுங்க, காப்பி எடுத்துக்க சொல்லுங்க. ஆறுது காப்பி, காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க. காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. காப்பி.
அமைதி அமைதி. உன்னை பாக்குறதுக்காக தான் இதெல்லாம் கொடுக்க சொல்றது. உன்னை நல்லா பாத்துட்டேன், குடு, நான் கொடுத்துக்கிறேன்.
டேய் செலுத்துற.
அட விடுங்கப்பா, ஏற்கனவே அந்த பொண்ணு பயத்துல இருக்குது. எனக்கு காஃபி எல்லாம் மேல கொட்ட போகுது. குடுமா. பரவாயில்ல குடு, நான் கொடுத்துக்கிறேன்.
என்னங்க இது, பொண்ணு வீட்டுல வந்து நீங்க காப்பி தர்றீங்க?
பரவாயில்ல, யார் கொடுத்தா என்ன, உங்களுக்கு வேண்டியது காஃபி தானே. எடுங்க எடுங்க.
மாப்பிள்ளை தம்பி ரொம்ப டமாசுக்காரு போல இருக்கு.
ஆமாமா, நல்ல கூத்து இது.
என்ன கிளம்ப வேண்டியதானே?
அது சரி,
போயிட்டு வரேங்க.
அப்புறம் நாங்க வர்றோம்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஊருக்கு போய் கடுதாசி அனுப்புறோம். செலுத்துற.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேம்மா.
மாப்பிள்ளை, உங்களை பார்த்ததும் என் போன புருஷன் ஞாபகம் வந்துச்சு. அசல் அதே மாதிரி இருக்கிறீங்க. போனதும் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு கடுதாசி போடுறீங்களா?
கடுதாசி என்ன, கட்டினா உங்க பொண்ணை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.